அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த அறிகுறியெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். அதே போல் இந்த மாதிரி அறிகுறியெல்லாம் உங்கள் வீட்டில் இருந்தால் வீட்டில் தெய்வம் இல்லை, அதுக்கு நாம் என்ன செய்யலாம், தெய்வ வழிபாடை எப்படி மேம்படுத்தலாம், உங்கள் வீட்டுக்கு அந்த தெய்வத்தை அழைக்கும் போது என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் செய்யலாம், அப்படி உங்கள் வீட்டில் தெய்வம் இல்லை அப்படின்னா என்னெல்லாம் நடக்கும், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய அறிகுறியெல்லாம் நீங்களும் பார்த்துருக்கீங்க, உங்கள் வீட்டில் இதை நீங்கள் உணர்ந்துருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. குறிப்பிட்டு உங்களுக்கு எந்த தெய்வம் ரொம்ப பிடிக்கும், அதே போல் உங்களுடைய குலதெய்வம் என்ன, மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய பிரச்சனைகளை, அதாவது சந்தேகங்கள் இருக்கா? உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனால் என்ன செய்யணும்னு தெரியலையா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். தெய்வீக சக்தி நம்ம சுற்றி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சில அறிகுறிகளை நாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. குறிப்பாகவே இந்த தெய்வ சக்தி நம்ம கூட தான் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக நிறைய விஷயங்கள் உதாரணமாக சொல்லலாம். நாம தான் அது தெய்வ சக்தியா அல்லது எதிர்மறையான விஷயமா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது கிடையாது. அப்படி நம்மக்கிட்ட தெய்வ சக்தி இல்லைன்னா என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்டு ஒரு சில கெட்ட விஷயங்கள் அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் முக்கியமானது கெட்ட கனவுகள். அந்த கெட்ட கனவு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஒன்றா நம்ம மனதில் ஒரு பயம் பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் அந்த எதிர்மறையான விஷயம் நம்மை சுழன்று கொண்டே இருக்கிறதுக்காகத்தான் இருக்கிறனால தான் இந்த மாதிரியான கனவு வருது அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வ நம்பிக்கை இருக்குது இல்லை, இது ரெண்டு விஷயத்தில் தெய்வ நம்பிக்கையே இல்லைன்னா கூட அவங்க எதிர்மறையான விஷயங்களே சந்திச்சிட்ருக்காங்க. அவங்க மனதில் ஒரு தெளிவே இருக்காது. இது வந்து ஒரு கெட்ட விஷயங்கள் நம்ம சுற்றி இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறி. அதே போல் குறிப்பிட்டு தெய்வ நம்பிக்கை இருந்தாலும் சில பேர் தெய்வ சக்தி அல்லது தெய்வங்களுடைய நடமாட்டம் நம்ம வீட்டிலும் நம்ம சுற்றியும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்புறது கிடையாது. அதே சமயத்தில் தீய சக்திகள் இல்லை அப்படின்னா கூட அந்த கெட்ட சக்தி நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு நம்புவாங்க. அவங்க மனது நம்பும்போது தான் அது இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக நம்ம வீட்டில் கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால் முடிந்த வரைக்கும் நம்ம மனதை தெளிவாக வச்சுக்கணும். தீய சக்திகள் இருப்பதை போல் தெய்வ சக்திகளும் நம்ம சுற்றி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தெய்வ சக்தி நம்ம சுற்றி இருந்தாலும் பல சமயங்களில் நாம் அதை உணராமல் இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது.
குறிப்பிட்டு நம்ம வீட்டில் நம்ம சுற்றி தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத உணர்வதற்கான நிறைய உதாரணங்கள் சொல்கிறாங்க. அதாவது எப்படின்னா, நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்குன்னா முதல் விஷயமா வீட்டில் அமைதி, அதாவது ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு சாதாரணமான நிலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் ஒரு காரியம் தொடங்க தொடங்குறீங்க, இப்போது ஒரு தொழிலே தொடங்குறீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த தொழிலில் ஏதாவது ஒரு இடையூறு வருது, அதை செய்ய விடாமல் போகிறது. அதே போல் நீங்கள் ஒரு திருமணம் ஒரு பெண் பார்க்க போகிறீங்க அப்படின்னா கூட அந்த பெண் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனால் அதுக்கு அந்த வரன் வந்து கிட்ட வர மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், அவங்களுக்கும் பிடிச்சிருக்கும். ஆனால் அது என்ன காரணம்னே தெரியாது, சாதாரணமாக அது தட்டிட்டு போயிடும். அந்த வந்து சம்மந்தம் வந்து ஒத்து வராது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது உங்கள் கூடவே ஒரு வந்து நல்ல நிலைமை இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் உங்கள் வீட்டில் பல்லிகள் நிறைய இருக்கும், அது நிறைய வீட்டில் இருக்கிறது தான். ஆனால் அந்த பல்லிகள் வந்து சத்தப்படாமல் அமைதியாகவே இருக்கா, கண்டிப்பாக அந்த வீட்டில் எதிர்மறையான விஷயந்தான் இருக்குன்னு அர்த்தம். பல்லிகள் இருந்தால் வீட்டில் சத்தம் போடணும், அதுதான் நல்லது. அதே போல் தெய்வ சக்தி இல்லை அப்படின்னா பல்லிகளுடைய நடமாட்டம் இருந்தாலும் அவை சத்தம் போடாது. அதாவது தெய்வ சக்தி இல்லைன்னா, தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டுமே அவைகள் உங்களை ஆசீர்வதிப்பது போல் வீட்டில் நிலைவாசல் அருகில் பூஜை அறை போன்ற இடங்களில் அதிகமாக ஒலிக்குமா. நான் நம்ம ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா சட்டுன்னு அந்த பல்லி சத்தம் போடுறது, உங்கள் வீட்டு நிலைவாசலில் இருந்து நம்மளை பார்க்குறது, இரவு நேரத்தில் கூட அந்த பல்லியினுடைய சத்தம் கேட்டுகிட்டே இருக்கிறது. பெரியவர்கள் சிலர் ப பல்லி சத்தமிடக்கூடிய இடம் திசையை வைத்தே பலன் கூட சொல்லுவாங்க. அந்த திசையை நோக்கி வழிபாடு செய்கிறது, பல்லி கத்துச்சு அப்படின்னா உடனே கன்னத்தில் போட்டுக்கிறது, இதெல்லாம் நம்ம எதனால் செய்கிறாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு அறிகுறி. அந்த பல்லி வந்து சத்தம் போடுறது நமக்கு நல்ல ஒரு சகுனத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக அங்கே நேர்மறையான விஷயங்கள் இருக்குது, தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அதே போல் உங்கள் வீட்டில் அடிக்கடி காகம் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா அர்த்தமாக. அதே போல் நீங்கள் அந்த துரத்துனா கூட அந்த காகம் போகவே போகாது. அந்த மாதிரி இருக்கும்போது தெய்வம் இருக்கிற ஒரு வீட்டில் தான் அந்த காகம் இருக்கும். இதே போல் உங்கள் வீட்டில் அடிக்கடி ஒரு குழந்தை ஒடியாருது, சாதாரணமாக இருக்கிறத காட்டிலும் சிரித்து கொண்டே ஒரு குழந்தை அடிக்கடி உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்துட்டே இருக்குது அப்படின்னா, அதாவது உங்கள் வீட்டு குழந்தை இல்லை, பக்கத்து வீட்டில் இருந்து அந்த மாதிரி வரும்போது அந்த தெய்வம் அந்த உருவில் நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னு தான் அர்த்தம். குறிப்பிட்டு இந்த தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா வீட்டில் சில இடங்களுக்கு போனால் திடீரென ஒரு ஒரு சில்லுன்னு ஒரு உணர்வு வரும். அப்படி வரும்போது யாரோ இருக்கிறது போல் ஒரு உணர்வு வரும், யாரோ தொடுவது போன்ற ஒரு ஸ்பரிசம் நமக்கு வரும். தெய்வ சக்திகளுடைய நடமாட்டம் இருந்தால் மட்டுமே அதை நம்மளால் உணர முடியும். தீய சக்திகள் ஒரு வேளை இருந்து நம்மளை கடந்து சென்றால் உங்களை யாரோ தாக்குவது போல் இருக்கும். நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கப்படக்கூடிய தீபத்தை வைத்து கூட நம்ம வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதாவது சாதாரணமாக நீங்கள் ஏற்றி வைத்த தீபம் யாகம் வளர்த்து ஆவாகனம் செய்து பெரிதாக சுடர் விட்டு எரிந்தால் உங்கள் எங்கள் உங்களுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்படி தெய்வ சக்தி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சாதாரணமான சின்ன சின்ன விஷயங்களை வச்சே தெரிஞ்சுக்கலாம். ஒரு தீபத்தினுடைய சுடர் வெள்ளை நிறத்தில் இருக்குது அப்படின்னா அந்த சுடரை சுற்றி வெண்ணிற படலம் போன்று தெரிந்தாலோ தெய்வ சக்தி அங்கே இருக்குது அப்படிங்கிறத உறுதி செய்து கொள்ளலாம். அதே போல் காற்றே அடிக்க அடிக்காத போதும் கூட தீப சுடரானது வேகமாக அசைவது, படபட என சத்தம் போடுறது போல் இருந்தால் தெய்வ சக்தி உள்ளது உறுதி செய்து கொள்ளலாம். அதே தீய சக்தி இருந்தால் ஏற்றக்கூடிய தீபம் அணைந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்கும்போது சாதாரணமாகவே நம்மளாலேயே கண்டுபிடிக்க முடியும். அதாவது நீங்கள் ஒரு கடன் வாங்குறீங்க, அந்த கடனை வந்து சட்டுன்னு நீங்கள் நினைத்த மாதிரியே திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல அனுகிரகம் இருக்கிறனால தான் அதெல்லாம் நடக்குது. அப்படி உங்களை சுற்றி கெட்டது இருக்குது அப்படின்னா அந்த கடன் அடையவே அடையாது, அது நீண்டு கொண்டே போகும். அதனால் நீங்கள் பல கஷ்டங்கள் அடைவீங்க. அதே போல் யாவுமே நம்பிக்கை அடிப்படையில் தாங்க எல்லாமே நடக்குது. நம்ம வீட்டில் அந்த அறிகுறிகள்லாம் தென்பட்டால் உங்கள் வீட்டில் ஒரு விதமான மன அமைதியும் நேர்மை எண்ணங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னும் தெய்வீக சக்தி நம்மோடு எப்போதுமே அருள்பாலித்து கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிறதுக்கான அர்த்தமும் இதுதான் சொல்கிறாங்க. ஆன்மீக ரீதியாக இவை மேலும் உங்களை ஊக்குவிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை அளித்து தெய்வீக ஆற்றலை ஈர்த்து குடும்பத்தில் சுபிட்சத்தையும் தனி மனித ஒழுக்கத்தையும் சாதிக்க முனைப்பு கொடுக்கக்கூடியதாகவும் தெய்வீக சக்தி எல்லா வீட்லேயும் இருக்கிறது கிடையாது. இந்த அறிகுறிகள் இல்லை, இதற்கு மாறாக மாறாக உங்கள் வீட்டில் ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அங்கு தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குதான்னு நீங்கள் வந்து ஒரு கவனித்து பாருங்கள். முக்கியமாக ஒரு துளசி செடி வளர்த்துட்ருக்கீங்க, திடீர்னு அந்த துளசி செடி நல்லா செழிப்பாக வளராமல் காஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு கெட்ட ஒரு எதிர்மறையான விஷயம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். அதனால் அதை நாம் அப்படி ஆனது அப்படின்னா கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்கிறது, சாமிக்கிட்ட போய் எந்த தவறு செய்திருந்தாலும் அதுக்கான ஒரு பலனெல்லாம் எனக்கு வந்து மாற்றி கொடு அப்படின்னு சொல்லி கேட்குறது, வேண்டுதல் வைக்கிறது, பூஜை புனஸ்காரங்கள் கடைப்பிடிக்கிறது, இவையெல்லாம் செய்யலாம். இப்படி தெய்வம் ஒரு வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் அந்த தெய்வம் அவர்களை ரொம்ப நல்லா பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு ஒரு வே நாம் அந்த அறிகுறிகள்லாம் எதுவுமே தென்படலை அப்படின்னு சொன்னால் எப்படி நாம் இந்த தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் எலுமிச்சம்பழத்தை அம்மனுடைய பாதத்தில் வைத்த பிறகு அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்க.
எலுமிச்சம்பழம் காய்ந்து விட்டால் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அழுகிடுச்சுன்னா எதிர்மறையான ஆற்றல் இருக்கிறதாகவும் அர்த்தம். இதை நாம் புரிஞ்சுக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் தெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கிறது உண்மையா பொய்யா, அப்படி இருந்தால் என்ன மாதிரியான அறிகுறியெல்லாம் கிடைக்கும், இது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.